ஆகாயத்து பறவைகளை பாருங்கன்னு சொல்றாரு, அது எப்பவுமே நெஸ்ட்ல இருக்கிறது இல்ல. காலையில அழகா பாடிட்டு ஓடுது பாருங்க. Early bird catches the worm என்று சொல்லுவாங்க. அப்படி நாம புறப்பட்டு போகும்பொழுது ஆண்டவர் காரியங்களை வாய்க்க செய்பவராய் இருக்கின்றார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கெல்லாம் நம்முடைய வீடுகளிலே இருக்கக்கூடிய ஒரு போராட்டம் என்னன்னா, பிள்ளைகளை எழுப்புறது. அவங்க ஸ்கூலுக்கோ மற்ற காரியங்களுக்கோ பணிகளுக்கோ நீங்க எழுந்து கிளம்புங்கன்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய போராட்டம் நடக்கும். டேய் எழுந்துரிடா, அம்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தூங்குறம்மா அப்படின்னு சொல்லி இந்த ஸ்னூஸ் பட்டனை அமுக்குறத போல அமுக்கிட்டு தூங்கிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் தூங்குறேன், இன்னும் கொஞ்சம் தூங்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்படி சொல்ற ஒரு கூட்டமா இருக்குமே ஆனால் வேதம் அவங்கள குறிச்சு என்ன சொல்லுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆஹ் நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரத்தின் ஒன்பதாவது வசனத்திலே, சோம்பேறியே நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய், எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிபோக்கனை போலவும் உன் வறுமை ஆயுதமணிந்தவனைப் போலவும் வருமா? Poverty எப்படி வருமா? ஒரு டிராவலர் போல அவ்வளவு ஸ்பீடா வரும். அது மாத்திரமல்ல, உன் வறுமை உன் தேவைகள் எல்லாம் எப்படி வருமா? ஒரு ஆர்ம்டு மேன் போல வரும். அப்போ நாம என்ன செய்யணும்? இன்னும் கொஞ்சம் தூங்கணும்னு சொல்லி படுத்திருந்து நாம அப்படியே பிறண்டு பிறண்டு படுக்கிறத காட்டிலும் சுறுசுறுப்பாக எழுந்திருந்து ஆ ஆகாயத்து பறவைகளை பாருங்கன்னு சொல்றாரு, அது எப்பவுமே நெஸ்ட்ல இருக்கிறது இல்ல. காலையில அழகா பாடிட்டு ஓடுது பாருங்க. Early bird catches the worm என்று சொல்லுவாங்க. அப்படி நாம புறப்பட்டு போகும்பொழுது ஆண்டவர் காரியங்களை வாய்க்க செய்பவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலே பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது நாங்க காலையில எழுந்து போனோம். ஏன்னா டிராப் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய அங்கதான் பேப்பர்ஸ் எல்லாம் வந்து இறங்கி டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கும். அங்க வெண்டர்ஸ் எல்லாம் காலையில வந்து பேப்பர் எடுத்துட்டு நியூஸ் பேப்பரை வீடுகளுக்கு சென்று டெலிவரி பண்றதுக்காக போயிடுவாங்க. அப்போ அவங்களோட பேசி அவங்களோட அவங்கள உற்சாகப்படுத்தி அவங்களுடைய தேவைகளை சந்தித்து நாங்க வந்து சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு. என் டீம்ல ஒருத்தன் டெய்லி லேட்டா வருவான். அப்ப நான் கேட்பேன், ஏன்டானா பாஸ் நான் எழுந்திருக்கணும்னு நினைச்சேன், ஆனா தூங்கிட்டேன் அப்படின்னு. அப்ப அவனிடத்துல ஒரு நாள் இப்படிதான் சொன்னேன், சோம்பேறி எவ்வளவு நேரம்டா நீ தூங்குவ, இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும்னா நீ தரித்திரன் ஆயிடுவடான்னு. அடுத்த நாள்ல இருந்து அவன் சீக்கிரமா வர ஆரம்பிச்சுட்டான். எப்படிடா அப்படின்னா, பாஸ் நான் தூங்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் நீ தரித்திரன் ஆயிடுவ, நீ தரித்திரன் ஆயிடுவன்ற நீங்க சொன்ன அந்த வார்த்தை என் காதிலேயே விழுந்துட்டு இருந்தது. நான் தரித்திரன் ஆகணும்னு நான் வந்து சபிக்கிறவன் அல்ல பிரியமானவர்களே. நீங்க ஐஸ்வர்யவனாக வாழ கர்த்தருடைய ஆசீர்வாதத்தோடு இருந்து பலருக்கு நாம் ஆசீர்வாதமாக விளங்க வேண்டும் என்றால் எல்லா வெற்றியாளர்களும், எவ்ரி சக்சஸ்ஃபுல் மேன் காலையில எழுந்து எப்படி உற்சாகத்தோடு கிளம்புறாங்களோ அப்படி நாமும் காலையில எழுந்து உற்சாகத்தோடு வேலை செய்ய அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஒரு பிக்னிக் போனோம்னா, ஒரு பிடிச்ச இடத்துக்கு பிடிச்ச காரியத்துக்கு போனோம்னா நைட்டெல்லாம் தூங்காம கரெக்டா எழுந்திரிச்சிடுறோமே, அப்படி காலையில எழுந்து ஆண்டவரிடத்திலே நம்முடைய தேவைகள் நம்முடைய வாழ்க்கையை ஒப்புவித்து நடக்கும்போது வறுமையும் வராது, தரித்திரமும் வராது, ஐஸ்வர்யம் தங்கும். இந்த ஒரு நிச்சயத்தோடு கூட காலையிலே உற்சாகத்தோடு எழுந்து கடவுளை துதித்து பாடி ஆண்டவரிடத்திலே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒவ்வொரு நாளையும் நாம் துவங்குவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, சோம்பல் எங்களை விட்டு நீங்கவும், தரித்திரம் எங்களை விட்டு நீங்கவும், வறுமை ஒழிந்து போகும், நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ளவும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து பலனை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.